Stadium Rockers மற்றும் thanjai Prince sports club நடத்திய மாவட்ட அளவிலான முதலாம் ஆண்டு கூடை பந்தாட்ட போட்டியில் வெற்றி பெற்ற அணியின் வீரர்களுக்கு thanjai மாவட்ட கூடைப்பந்தாட்ட கழக தலைவர் வழக்கறிஞர் எஸ் எஸ் ராஜ்குமார் பரிசுகளை வழங்கி பாராட்டினை தெரிவித்தார். Thanjavur மாமன்ற உறுப்பினர்கள் தமிழ்வாணன், காந்திமதி ஆகியோர் நிகழ்வில் கலந்து கொண்டு விளையாட்டு வீரர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்தனர்.
இந்த கூடைப்பந்து கழகத்தினுடைய தலைவர் திருமிகு அண்ணன் அவர்கள் வந்து அவர்களுக்கு எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்து பொருளாளர் திரு சதீஷ் அவர் அப்பையிலேருந்து படிக்கிறேருந்து கூடைப்பந்தில் கொஞ்சம் ஆர்வமானவர்.
மாநகராட்சி உறுப்பினர் காந்திமதி அவர்களுக்கு மரியாதை செய்யப்படும். கூடைப்பந்து பொருளாளர் சதீஷ் ஆனந்த் அவர்களுக்கு மரியாதை செய்யப்படும்.
திவாகர். பரிசை வழங்கிய திருவாளர் ஜோசுவா அவர்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு நிறைவு ஒட்டி இருபத்தி நாலாம் ஆண்டு தொடக்கத்தில்
கோரஸா எல்லாருமே happy new year. One two three.